கோயம்புத்தூர் துடியலூர் ஏரியாக்குள்ளே சொந்த வீடு அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இன்றைக்கி நியர்பை ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டரில் தான் போய் எல்லோரும் வீடு காட்டுறாங்க அப்படி தானேங்க யோசிக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எக்ஸாக்ட் துடியலூர்லேயே இப்போ பார்க்குற இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக துடியலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 750 மீட்டர்ஸ் தாங்க. சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே ஒரு 3.5 சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, 1500 ஸ்கொயர் ஃபீட் buildup ஏரியாவில் உங்களுக்கு G+1 மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய luxury 2 BHK independent villa. So front elevation பொறுத்த வரைக்கும் நமக்கு மல்டி கலர்ஸ் பெயிண்டிங் ஒர்க்கோட டெக்ஸ்சர் டிசைன் எல்லாம் கொடுத்து ஒரு மினிமலாக நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல ஹெவியான கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம் அப்படின்னா யூஸ்வல் சைஸை விட பெரிய பார்க்கிங் ஏரியா. ஏன்னா 2 லக்ஸுரி கார் நிறுத்துகிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. 18க்கு 18 சைஸுங்க. 2 லக்ஸுரி கார் நிறுத்தினா கூட எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஸ்பேஸ் இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்கிற இந்த அவுட்டர் வால்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்குங்க. முக்கியமாக வீட்டை சுற்றி ஒருத்தர் நடந்து வர்ற அளவுக்கு எல்லா பக்கமும் இடம் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. இங்கே டேப் கனெக்ஷனும் பக்கத்துலேயே இருக்குங்க. காம்பவுண்ட் வால்க்கும் வீட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நல்லா ஒருத்தர் நடந்து போயிட்டு வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. இங்கே டேப் கனெக்ஷன் இருக்குது. தென் ஒரு அவுட்டர் பாத்ரூமும் இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டுக்கு மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் மினிமல் டிசைன் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி தேக்கு மரத்துலேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே பக்கத்தில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸும் இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா 12க்கு 12 சைஸில் பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே ஒரு விண்டோவும் அண்ட் 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் பியோர் ஒயிட் கலர்ஸே எல்லா ரூம்ஸ்க்குமே சூஸ் பண்ணியிருக்காங்க. Class to vitrified tiles. And இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க லிவிங் ஏரியாவிலேருந்தே. அதுக்கு பக்கத்தில் நமக்கு இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன், அங்கே ஒரு டேப் கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே, அதாவது மெயின் டோருக்கு என்ட்ரான உடனே நமக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டைனிங் கம் கிச்சன் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது கிச்சன் ஏரியாங்க. டோட்டலாக 8க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தாக இருக்குங்க கிச்சன். 10-15 பேர் நிற்கலாம் போல இருக்குது, அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கேயுமே வந்து சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோவும் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க் இருக்குது, நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டோரேஜஸ்க்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஷெல்ஃபும் இருக்குது, மேலே லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க.
அப்படியே வந்திங்கன்னா இது டைனிங் ஏரியா. இங்கே வாஷ் பேஷன் இருக்குது. அங்கேயே வந்து டவல் ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு இந்த பக்கம் ஒரு விண்டோ இருக்குது. இங்கேயும் வந்து நம்ம பூஜா ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பூஜா ரூமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சிவில் ஒர்க்லேயே நமக்கு பண்ணிட்டாங்க. இங்கே ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிற மாதிரி சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவிலேருந்து என்ட்ரு ஆகிற மாதிரி. இது வந்து 9க்கு 12 அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம்ங்கிறதுனால 2 விண்டோவும் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பெட்ரூம் வந்து நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஹால்லேருந்து என்ட்ரு ஆகுற மாதிரி ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பெரிய கிளாஸ் விண்டோ இருக்குங்க. மேலே வந்தோன்னா ஒரு சின்ன லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த அதே பெட்ரூம் சைஸு 9க்கு 12 சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். எக்ஸாக்ட்லி சேம்ங்க, பெருசாக நீங்கள் சர்ச் பண்ண வேண்டியதில்லை. 2 விண்டோ இருக்குது. அந்த பெட்ரூம் மாதிரியே தான் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. Western toilet type. மேலே ஒரே பெட்ரூம் தான் மொத்த பிளான். வெளியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. தென் இங்கேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்து, கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்து இது ஃபுல்லாகவே ஓப்பன் பால்கனி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. துணி காய போடுறதுக்கான ஆங்கிள்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் நமக்கு வந்து டெரஸ் ஏரியா இருக்குங்க. மேலே வந்தால் ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி 5 வருஷம் ஆச்சுங்க. ஆக்சுவலாக அவங்க பையனுக்காக வாங்கியிருக்காங்க. பையன் ஃபாரினில் இருக்கார். ஸோ அவர் இங்கே கோயம்புத்தூருக்கு குடி வர்ற மாதிரி இல்லை. அவங்களுக்கு பிளான் மாறிடுச்சு. அதனால சும்மா வீடு வச்சுட்டே இருந்தாங்க. யாருமே குடி வரல. குடி வரலன்னு இல்லை, இவங்க யாரையும் குடி வைக்கல. வாடகைக்கெல்லாம் சும்மாவே இருந்த வீடு இப்போ அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக இது அப்படியே சேல் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக துடியலூர்லேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக துடியலூர்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தாங்க வரும். அதிகபட்சமாக நம்ம வீட்டுக்கே வந்து 750 மீட்டர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷனில் இன்றைக்கி கிழக்கு பார்த்த மாதிரி 3.5 சென்ட் இடம், அதில் இந்த மாதிரி 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு அப்படின்னா நிச்சயமாக 1 க்ரோருக்கு கம்மியாக இன்றைக்கி வாங்குறது பாசிபிலிட்டிஸே கிடையாது. பட் இந்த வீடு பை லக் யார் வாங்கினாலுமே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 90 lakhs தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு துடியலூருக்குள்ளே சொந்த வீடு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. மெயின் ஏரியா சிட்டி லிமிட்குள்ளே இருக்குது. கார்பரேஷன் லிமிட் வேறு. ஸோ துடியலூரில் உங்களுக்கான வீடு, அதுவும் இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.